பழனியில முருகன் நிக்கிற காட்சி.
பழனியில இருக்கிற முருகன் என்ன?
முருகன் நிக்கிற காட்சி
அது சரி. பழனி எந்த இடம்?
இந்தியாவுல.
இந்தியாவிலேயே.
அந்த காட்சியை காட்டுறாங்க.
அப்ப கதிராம மலை தூரம் இல்லையே?
கதிராம மலை
என்ன யோசிக்கிற?
சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அவர் கேட்கிறாரு இந்த கிழவிட்ட.
சுடாத வளம் வேணுமா?
அப்படியும் இருக்கா? சரி, சுற்றளத்துல போடன்னு அவர் எடுத்து HELLO MACHAN,
அது சரி. எந்த ஊரானது?
இது தேத்தாத்தீவு பால்மணல் மேடு.
எந்த ஏரியா? இங்கே என்ன நடக்குது?
இது ஒரு கோயில் ஒன்று கட்டுறாங்க.
என்ன கோயில் அது?
இது பாலமுருகன் கோயில்.
பாலமுருகன் கோயிலா?
பாலமுருகன் கோயில் கும்பாபிஷேகம் கிட்ட நெருங்குது.
என்னத்துக்கு கட்டுறாங்க கோயிலு? கும்பாபிஷேகமா?
ஓ,
அது சரி. எப்ப கிரிய?
17ஆம் தேதி கிரிய, 18 19 கிரிய
அப்ப எப்ப என்ன? 18 19 என்ன காப்பு?
எண்ணெய் காப்பு.
கிரிய 17.
ஓ,
அப்ப கும்பாபிஷேகம் 20.
20.
கும்பாபிஷேகம் 20 மச்சான். பாருங்க மச்சான், பாலமுருகன் கோபுரத்தை தெரியுது. இன்னும் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்களா?
ஓ சரி. ஓ,
உள்ளுக்கு பெரிய மண்டபமா. சரியா மச்சான்? என்னன்னு சொன்னா ஆடல் பாடல் இல்லையாமே?
இருக்கு.
அழகான ஆடல் பாடல் இருக்கு.
என்ன நல்ல பாடலா?
ஓ, நல்ல பாடல் படிக்க எல்லாம் மியூசிக் ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கு.
இந்தியாவே இருக்கிற உருப்படாம
இந்தியா இருந்து ஆட்கள் எடுக்கிறாங்க.
இந்தியா இருந்து வராங்களா?
ஆமா,
என்ன ஹிந்தி பாடகர்?
இல்ல இல்ல, தமிழ் பாடகர்.
தமிழ் பாடல்.
தமிழ் பாடகர்.
ஓ,
அவங்க பேர் தெரியுமே?
தப்பு ஸ்டார், தப்பு ஸ்டார்.
அவரோட பேர் தானே? பொம்பளை இல்லையா?
வேறு
அவர் நல்ல நல்ல பாடுவாரு.
ஓ பொம்பளை.
ரொம்ப
பொம்பளையோ?
ஓ
சட்டப்படி. அப்ப நீங்க டான்ஸ் ஆடுவீர்கள்?
ஓ நான் ஆடுவேன், நான் எங்க
ஆடுவா சின்ன ஆட்டம்.
நல்லா ஆடுவாருங்க.
சரியா? ரைட்டா?
சரி மச்சான், என்னன்னு சொன்னா இங்க வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது மச்சான்.
ஆ
அதாவது தேத்தாத்தீவு பால் மணல் மேடு.
ஓ ஓ
சரியா மச்சான்? சிறி பாலமுருகன். இந்த பாருங்க வேலைப்பாடு போகுது.
ஓ ஓ
நல்ல சட்டப்படி பெரிய மண்டபம் மச்சான். என்னன்னு சொன்னா அஞ்சால பார்த்தா ஏரியா பாருங்க, அந்த பக்கம் தான் மச்சான் இருக்கு. அப்படியே வீட்டுக்கு போனா குள பக்கம், அந்த பக்கம் வந்தால எந்த கோயில் அமைது?
கல்லாவளை சுயம்பிலிங்க பிள்ளையார் கோயில்.
அந்த பக்கம் போனா பங்கட அண்ணன் தான் அண்ணன் சுயம்பிலிங்கம் கழுதாவள பிள்ளையாராம்.
ஓ ஓ ஆ
சரி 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 மச்சான், என்னன்னு சொன்னா இந்த மாதம், அதாவது இந்த வருஷம் 2025 8ஆம் மாதம் 17ஆம் தேதி கிரிய தொடங்கி எண்ணெய் காப்பு வந்து 18 19, கும்பாபிஷேகம் வந்து 20. சரியா மச்சான்? மாசத்தை விட்டுறக்கூடாது. 8ஆம் மாசம் 2025.
ஓ,
சரியா? உறவு வந்து ஆடல் பாடல் இருக்காங்க.
அழகா
சொன்ன பாடகரும் வருவாராம். நல்ல சட்டப்படி ஆடலாமா?
நானும் பாடுறேன், நானும் பாடுறேன்.
ஓமா, இந்திய பாடகர் வாராங்க மச்சான். சட்டப்படி மியூசிக் ப்ரோக்ராம் இருக்கு. உங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்ல தேவையில்லை மச்சான். பாருங்க சட்டப்படி வெட்டியா.
ஆளு சட்டப்படி கிட்டத்தட்ட
சரியா? உள்ளுக்கு பார்த்தா நல்லா இருக்கு மச்சான். உங்களுக்கு உள்ளுக்கு காட்டுறேன்னா வேலைப்பாடு போகுது. அதுக்கிடையில முடிச்சுட்டுருவாங்க. சரியா மச்சான்? பாருங்க கோபுரம் தெரியுது. இந்த பக்கம் பாருங்க, எல்லா பக்கத்தாலும் வேலை போகுது. மத்தது ஸ்ரீ பாலமுருகனுக்கு கொடியேற்றம் இல்லையா?
இருக்கு.
எப்போ?
9ஆம் மாதம் 2ஆம் தேதி கொடியேற்றம்.
9ஆம் மாதம் 2ஆம் தேதி கொடியேற்றம்.
2ஆம் தேதி கொடியேற்றம்.
அப்ப தீர்த்தம் இருக்கு.
ஓ, அது 10 நாளால தீர்த்தம்.
கங்கரிக்கு.
அப்ப புதுசா கட்டுறாங்களா அங்க?
கங்கொண்டு புதுசா கட்டுப்படுறீங்க.
அந்த பக்கம் கட்டுப்படுது.
ஓ, முதலாவது கங்கை தீர்த்தம்.
அப்ப இது முதல் முதல் கட்டுப்படுறேன்.
ஓ
அப்ப மறக்க முடியாத சம்பவம் மச்சான். தேற்றாத்தீவுல இப்படி ஒன்று நடக்க போகுது மட்டக்களப்பு மாவட்டத்துல.
ஓ, மட்டக்களப்பு மாவட்டத்துல பால் மணல் மேடு, பால் மணல் மேடு,
அதாவது பால் மணல் மேடுல இங்க வந்து முதலாவது கும்பாபிஷேகத்துக்கு இந்த தீர்த்த கிணறு மிதிக்காம தீர்த்த குளம் தீர்த்த கங்கையா நம்ம தெரியாம சொல்லிட்டோமா, பிரச்சனை இல்லை மச்சான்.
தீர்த்த கங்கை.
அந்த இதுல நம்ம தீர்த்த மாடெல்லாம் வாங்க முருகப்பெருமானுக்கு எல்லாரும் நேர்த்தி வச்சுப்பாங்கன்னா வருவாங்க.
ஓம்,
இந்த இடத்துக்கு வாங்க மச்சான். உங்களுக்கு அந்த உள்ளுக்க காட்டுறேன். சட்டப்படியா இருக்கு, வேறப்பாடு புடியல மச்சான். நான் உள்ளுக்கு காட்டுறேன். நம்மட உள்ளேலும் இருக்கிறாங்க. உள்ளுக்கு வாப்ப மச்சான். சரி பாலமுருகன் என்ன மாதிரி எப்படி மண்டபத்தை அடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா மச்சான் சும்மா கண்பற்றும்
கண் கண் கண்.
சட்டப்படி அடிக்கிறீங்க.
கண்பற்றும் அப்படி சட்டப்படி மச்சான். வாங்க காட்டுவோமா?
ஓ சரியா.
போங்க வாரன். வேலைப்பாடு போகுதுன்னா பார்த்து அடிங்க மச்சான். ஆணிதான் அடிக்கல். ஆணிதான் அடிங்க மச்சான். தான மண்டபம் பாருங்க மச்சான். எந்த பெரிய மண்டபம் அது?
பெரிய மண்டபம் இந்த உலகத்தை இந்த ஊர்ல இந்த பகுதியிலே இல்லாத ஒரு பெரிய மண்டபம் அழகாக கட்டப்படுது.
பெரிய இது எத்தனை அடி நீளம், எத்தனை அடி அகலம்னு சொல்ல அவளு
சொல்லு, அது இப்ப நமக்கு அளந்துதான் பார்க்கணும். அது இருக்கட்டும்.
அளந்தான் பார்க்கணும்.
அழகான சித்திரங்கள் எல்லாம் போடப்படுது.
அழகான சித்திரங்கள் வரைஞ்சிருக்கி. மேலுக்கு பாருங்க மச்சான், அவ்வளவு உயரத்துலயே நான் வரைஞ்சிருக்கேன் வடிவான நல்ல பெயிண்டராமனே.
அழகான விதானங்கள், அழகான விதானங்கள். 12 ராசியும் இருக்கு பாருங்க மேல அழகா.
12 ராசி. இதைத்தான் சொல்ற ராசி. ஆஹா,
மேடம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிங்கம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனு, மகரம், கும்பம் என்ற 12 ராசியும் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு.
நல்ல சாத்திரம் சொல்லுவீல. அப்ப நமக்கு சொல்லுவீல தனு ராசிக்கு புறவு சொல்ல புரியல.
நமக்கு சொல்லுவோம், புறவு பார்ப்போம். ஓ, இதுதான் கொடி.
அது சரி, இதான் கொடியேற்றம் என்ன? அப்ப 2ஆம் தேதி 9ஆம் மாதம் 2ஆம் தேதி கொடியேற்றுவாங்க மச்சான்.
ஓ, கொடியேற்றம் மேடம்.
பிரச்சனை இல்லை. இது என்ன அது
நவக்கிரக பீடம், நவக்கிரக பீடம்.
நவக்கிரகம் வைக்கிறேனே, அந்த நவக்கிரகங்கள் வைக்கிற இடம் மச்சான் அது. அதே மாதிரி அங்காலையும் பாருங்க, இந்த பக்கம் கட்டிக்காங்க. மேலுக்கு பாருங்க மச்சான்.
அது திருவிழா காலங்கள்ல வசந்த மண்டபம், வசந்த மண்டபம்.
வசந்த மண்டபம் என்ன? இது வந்து வசந்த மண்டபம் மச்சான். அப்ப இது
அது வைரவர் கோயில், வைரவர் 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 மூர்த்தியில கோயில்.
பைரவர், பைரவர் மண்டபம் என்னது? பைரவ மூர்த்திர கோயில் மச்சான். இங்கால வசந்த மண்டபம், அங்கால கிரகம். நவக்கிரகங்கள் நல்ல பெரிய ஒரு இது மச்சான். பார்த்தா தெரியும். அங்கால காட்டு மச்சான், படியா வளைச்சு.
ஓ
இங்கால பாருங்க, நல்ல குதிரை பாஞ்சாப்புல இருக்கு.
ஓ, இந்த இது இருக்கு இந்த தீர்த்த கிணறு அழகாக எங்கேயுமே இல்லாத ஒரு அழகான தீர்த்த கிணறு,
இது பாருங்க, இது என்ன தீர்த்த கிணறு?
தீர்த்த கிணறு.
அழகான தீர்த்த கிணறு மச்சான். அந்த கிணற காட்டு சட்டப்படி அமைச்சிருக்கீங்க என்ன?
எங்களோட அன்ப நாங்கள் எங்களோட குடும்பம் அன்பளிப்பு.
அப்ப என்ன வேலை?
எப்படி அப்ப என்ன தேடி பிடிச்சேன் நீங்க?
அது சரி. இங்க பாருங்க மச்சான், முருகண்ட மண்டபம்.
சரி ரைட்டா.
இதான் வந்து முருகண்ட மண்டபம் பாருங்க. வேலைப்பாடு போய் கொண்டு முருகண்ட மண்டபம் மாமினது மச்சான்.
ஓ ஓ ஓ
மேலுக்கு பாருங்க எப்படி அடிச்சு மேல
இதுல பாருங்க, அங்கால சக்தி வேலை முருகனுக்கு சக்தி கொடுக்கிற இடம் தான் இது.
உடம்தானே.
சக்தி வேலை சண்டைக்கு அந்த சூரசம்மாரத்துக்கு வேல் கொடுத்த இடம் தான் அந்த காட்சி.
அந்த இடம் தானே. இப்ப சித்திரம் வரைஞ்சிருக்காங்க வாங்க மச்சான்.
அந்த காட்சி.
நல்லா வடியா சித்திரம் எல்லாம் வரைகிறாங்களாம். நான் பாருங்க, நல்ல குட் பெயிண்டரா இவரை தான் சொல்றேன் நம்ம சிவனண்டு. பாருங்க மச்சான் எப்படி வரைஞ்சிருக்காங்க, எப்படி இருக்கு, நல்லா வரைஞ்சிருக்காங்களானே.
அழகா அழகா வரைஞ்சிருக்கு.
அப்ப கையில வச்சுக்கிற குழந்தை ஆறாம்.
அதுதான் முருகன் அவருக்கு உபதேசம் பண்ணினவன்.
பாத்தியா
அவரு சிவகுருநாதனாக வந்த காட்சி தான் இது.
அந்த காட்சின. அப்ப அடுத்த காட்சியை பாப்போமே.
அடுத்த காட்சிய
அடுத்த காட்சி வரைகிறாங்க இவங்க ஆறாம்.
பிரணவத்துக்கு பொருள் தெரியாம இருக்கிற காலத்துல பிரணவத்துக்கு பொருள் சிவபெருமானுக்கு முருகன் கொடுக்கிறாரு.
சிவபெருமானுக்கு முருகன் கொடுக்குறாரு.
முருகன் கொடுக்கிறாரா?
எல்லா வரலாறும் தெரிஞ்சு வச்சுக்கீள்.
அது சிவகுருநாதன்.
இங்க கிட்ட வாங்க. எல்லா வரலாறும் தெரிஞ்சு வச்சுக்கீள்.
கலாபூஷணம், கலாபூஷணம்.
என்னட்டு கலா பூஜனம் பண்ண அப்படின்டா.
சரியா சரியா அப்படி இருக்கு.
சரி மச்சான், இன்னும் வந்து வரைகிறாங்க பாருங்க மச்சான். சட்டப்படி அதுக்கு எல்லாம் வரைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இஞ்சால இருக்காரு ஆறாம்.
அம்மன் முருகனுக்கு வேல் கொடுத்த இடம்.
வேல் கொடுத்த இடம். அதுக்கு புறா முருகனுக்கு வேல் கிடைச்சு.
வேல் கிடைச்சு, அதுக்கு போறான் வேல்.
அது அப்ப அந்த வரலாறு எங்களுக்கும் தெரிய தானே வேணும்.
ஓ தெரியத்தானே, ஓ பிள்ளைகளுக்கு தெரியணும்.
இப்ப வளர்ந்து வர பிள்ளைகளுக்கும் தெரியாதானே. அதுக்கு புறம் தெரியுது. அப்ப எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க வேலு?
திரு கையில இதை வச்சு கொடுக்குறாள்.
அங்க
அந்த கையிலை கையிலை அவரை வேலை வச்சுட்டு யோசிக்கிறாரு, என்ன செய்வோம்.
ஹைவேல. அப்ப அந்த இடத்துல
ரைட்டா.
அப்படி இருக்கு. இது வந்து
நாகலிங்கேஸ்வரர் ஆலயம், நாகலிங்கேஸ்வரர் ஆலயம்.
நாகலிங்கேஸ்வரன் அந்த இடம் தானே.
ஓ நாகம்
பிரச்சனை இல்லை மச்சான். மேலுக்கு பாருங்க எப்படி நாகலிங்கேஸ்வரன் எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கு மச்சான். அந்த பக்கம் தான் இருக்காரு முருகன். படியா சட்டப்படியா வரைஞ்சிருக்காங்க பெயிண்டர்
அவர் அழகா இருக்கிறார்.
ஏரியா பாருங்க மச்சான்.
இது என்ன இது என்ன இது என்ன சித்திரம்?
எல்லாம் சித்திரம் வரைஞ்ச வடிவம் ஓவியங்கள்.
இது என்ன சித்திரம் தெரியுமா?
இங்க பாரு. சட்டப்படியா இருக்கு. என்ன மாதிரி பரவாயில்ல, வடியா வரையிற எல்லாம் இன்னும் மறைஞ்சிருக்காங்க மச்சான்.
அது தெரியும், இது தெரியும்.
முடியலையா ஓவியம்?
முடியல ஓவியங்கள்.
இன்னும் அஞ்சால ஜான தும்பிக்கை காரணமா இருக்கு.
இதுதான் இந்த மாணிக்க கங்கைக்குள்ள வள்ளிய யானை மறைக்கிற இடம்.
என்ன மண்டபம் இது? பிள்ளையார் மண்டபமா?
இது பிள்ளையார், பிள்ளையார் கோயில்.
பிள்ளையாருக்கு பிள்ளையார் கோயில்.
ஓ
ஓகே மச்சான், அஞ்சால பாருங்க இப்படி வடியா வளைஞ்சி சித்திரம் வரைஞ்சிருக்கிறாங்க பாருங்க மச்சான். இதைத்தான் சொல்ற கதிராமலையே.
இது பழனியில முருகன் நிற்கிற காட்சி.
பழனியில இருக்கிற முருகன் என்ன?
முருகன் நிற்கிற காட்சி
அது சரி. பழனி எந்த இடம்?
இந்தியாவுல அந்த காட்சியை காட்டுறாங்க.
இந்தியாவிலேயே. அப்ப கதிராம மலை ஊரிலேயே
கதிராம மலை,
என்ன யோசிக்கிற?
இந்த கதிராம இப்படி கோபுரம் இல்லை, பழனிதான் இருக்கு
பழனி தான் கோபுரம் இருக்கிற மலையில. அப்ப கதிராமத்துல இல்ல, ஏத்தி விட்டானுங்களா வேற கோபுரத்தை.
கோபுரம் இருக்கோ கதிராமத்தில் இல்லை.
இந்த இருக்கு மச்சான். அடுத்தது ஔவையார் முருகன் என்ன?
அவ கிழவிக்கு நாவப்பழம் கொடுத்த இடம்,
அப்ப கிளவி அவ நாகப்பழம் கொடுத்த இடம்.
நாவப்பழம் கொடுத்த இடம்.
அந்த இடத்துல ஆனா அவரை கூழாக்குன முருகனை
சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அவர் கேட்கிறாரு இந்த கிழவிட்ட.
சுடாத வளம் பண்ணுமா.
அப்படியும் இருக்கா? சரி சுற்றளத்துல போடன்னு அவர் எடுத்து
அது சரி.
மணல் ஓட்டினோடனே ஊதினாவும் அப்ப அதுதான் என்ன பாட்டி கடுமையா சுடுவதா என்று கேட்டாராம். அப்படியான இடம் தான் இந்த காட்சி, அழகான காட்சி.
நல்ல முருகன் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. யாரா சுட்ட வளமா சுட்ட வளம் வேணுமா சுடாத வளம் வேணுமா?
சுடுவாடு சுடாத ஓ சரி.
இப்ப நம்ம அதே மாதிரி வரைஞ்சிருக்காங்க மச்சான். பாருங்க, இந்த பாருங்க மச்சான், வளைஞ்சு எந்த பெரிய மண்டபமா கட்டி வைக்கிறாங்கண்ணே. அதாவது தேற்றாத்தீவு மட்டக்களப்பு மாவட்டம் பால்மணல்மேடு அந்த ஏரியாவிலாம் இருக்கு மச்சான். ஸ்ரீ பாலமுருகன் கும்பாபிஷேகம் போப்பது மச்சான். கிட்டத்தட்ட கிரிகை தொடங்குது 2025 8 17ஆம் தேதி. எண்ணெய் காப்பு 18 19 20ஆம் தேதி கும்பாபிஷேகம் போகுது மச்சான்.
19 20ஆம் தேதி கும்பாபிஷேகம்,
மற்ற இந்த மியூசிக் ப்ரோக்ராம் வந்து 21ஆம் தேதி போகுது.
21ஆம் தேதி மீசி பிறக்கிறான்.
மாத மாசம் 9ஆம் மாதம் 2ஆம் தேதி கொடியேற்றம், 12ஆம் தேதி தீர்த்தம்.
கொடியேற்றம், தீர்த்தம், மகாபரணியில தீர்த்தம்.
அப்படின்னா
ஆவணி மாதத்து மகாபரணியில தீர்த்தம்.
அப்படி இருக்கு மச்சான். எல்லாரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அந்த இடத்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சட்டப்படியா செஞ்சிருக்காங்க மச்சான். பாக்குறதுக்கு அந்த மாதிரிக்கு இந்த வேலைப்பாடு முடியல, கிட்ட நெருங்குது அம்மனே.
நெருங்குது வேலை.
விடிய விடிய வேலை செய்யறாங்க போல.
அழகான இந்த வேலையாக்கள் மிச்சம் கவனமாக ரெண்டு பேர் அதை நடத்துகிற ஆக்களும் அழகாக நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
நடத்தி கொண்டு செய்ய தானே வேணும். இந்த முறை நம்ம காட்டணுமா, நம்ம தேத்தாத்தி ஊர் மக்கள் காட்டணும். இப்படி ஒரு இட்டம் ஒன்றிருக்கேன்
இதுக்கு இப்படி நடக்குது வேலை.
நடக்குது வேலை. இந்தானே தலைவர். அது சரி மச்சான், வாழ்த்துக்கள். சரி மச்சான், பங்கான் கோயில் தலைவர் இப்ப மந்திரிக்கிறாரு வேலைப்பாடு மச்சான். அங்க இங்கே ஓட்டம் என்ன நித்திர இல்ல.
ஓட்டம் சரியான ஓட்டம் பிஸி பார்த்தாலே இவ்வளோ வேலை நித்திர இல்லையே.
சரி மச்சான், நல்லா இருக்கு சட்டப்படி. எப்படி மச்சான் அப்படி ஒரு அமைப்பு?
இது எங்களுக்கு எங்களை உண்மையை சொல்ல போனால் தலைவர் வந்து வெளிநாடு, நான் உபதலைவர்.
வெளிநாடு. ஆஹா,
இவர் தலை, அதாவது கமலநாதன் பார்க்கிறோமா, அவர் தான் இந்த ஆலயத்தை கட்டுறாரு சிறப்பா.
கோமம்
இது வந்து நம்மளோட நாட்டு இது அமைப்பு இல்லை, இதெல்லாம் வெளிநாட்டு டிசைன், எல்லாம் வெளிநாட்டு டிசைன்.
வெளிநாட்டு டிசைன். ஓ, வெளிநாட்டு டிசைன் இதெல்லாம் காட்டு அங்கால.
இதெல்லாம் வந்து மிக சிறப்பா செஞ்சு முடிக்கிற தலைவர் தான்.
அம்மா அம்மா பெரிய ஒரு மண்டபம் மச்சான். நான் வந்து பாக்குற நேரம் நல்லா தான் இருக்கு. ஃபுல் பிளேட் பண்ணி
இன்னும் வேலை முடியல,
அவசியத்தை வந்து பாருங்க என்ன
வேலை முடிஞ்ச வந்து பாருங்க. சட்டப்படி இருக்கும், மிக பிரமாண்டமா இருக்கும்.
வீடியோ எடுக்க
கட்டாயம் வரணும் நீங்க.
கட்டாயம் நீங்க
வருவேன், நான் வருவேன், பிரச்சனை இல்லை.
வாங்க.
நான் இடையில ஒருக்கா இது எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு பிறகு நான் ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று எடுப்போம்.
முடிஞ்சது வாங்க,
சரியா? இது வந்து இது வந்து
நீங்க சும்மா வந்து எடுத்துட்டு போலாம். ஆக்களை கூப்பிடுறது நீங்க வந்து.
நீங்க வாங்க.
ஆரம்பம் தானே இது.
இதுல இன்னும் பெயிண்டிங் வேலை முடியல, நமக்கு இது ஃபுல்லாக வேலை இருக்கு. எல்லாம் ஒரு வண்டி தம்பி.
சந்திப்போம் சந்திப்போம், பிரச்சனை இல்லை.